கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே துணி வியாபாரியின் வீட்டு கதவை உடைத்து 50 சவரன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அத்திகானூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயராமன் பர்கூரில் துணிக்கடை நடத்தி கொண்டிருக்கிறார். குடும்பத்துடன் வெளியூருக்கு சென்ற அவர் இன்று அதிகாலை வீட்டுக்கு திரும்பினார். அப்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவிலிருந்து 50 சவரன் நகைகள், 1,75,000 ரூபாய் பணம், 10 கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
என்னோட மருத்துவக் கல்லூரி எம்டி சேர்த்துறதுக்காக சென்னைக்காக போனாங்க. காலை, அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு புறப்பட்டாங்க. மறுநாள் காலையில் விடிய காலையில் 3 மணிக்கு வந்து பார்க்குறப்ப வீடு எல்லாமே உடஞ்சிருந்தது. திருடங்க நுழைஞ்சு கொள்ளையடிச்சிருக்காங்க வீட்டில். அதாவது என்னென்ன போயிருக்கு அப்படின்னா 50 சவரன் நகை, 10 கிலோ வெள்ளி, அதாவது 1,75,000 ரூபாய் ரொக்கம் இது போயிருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது.